வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். உக்ரைன் ஐரோப்பா பாதுகாப்பு வட்டாரத்தில் இன்று ஒரு அதிர்ச்சி. ஒரு கையொப்பம், நூறு ரஃபால் விமானங்கள். ஆனால் இதன் பின்னால் ஒரு சாதாரண ஒப்பந்தம் இல்லை. ஐரோப்பாவின் ரகசிய ராணுவ வரைபடம் திடீரென்று வெளிச்சத்திற்கு வந்திருக்கும் போல உணர்கின்றார்கள் உளவுத்துறை வட்டாரங்கள். எந்த நாட்டும் எதிர்பார்க்காத ஒரு புதிய திருப்பம். அமெரிக்காவை விட்டு ஐரோப்பாவை நோக்கி உக்ரைன் நகரும் மிகப்பெரிய தீர்மானம் இது. ரஷ்யா ஒவ்வொரு வாரமும் ஆயிரக்கணக்கில் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ரஃபால் ஒப்பந்தம் உக்ரைனின் வானத்தில் தொடங்க போகும் ரகசிய எதிர்தாக்குதல் திட்டத்திற்கு மூலக்கல்லாக பார்க்கப்படுகிறது. இந்த அமைதியாக நடந்த ஒப்பந்தத்தின் பின்னால் இருக்கும் உண்மைகளை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். இது உக்ரைனின் நகர்வு மட்டுமல்ல, ஐரோப்பாவின் நகர்வு அல்லது அமெரிக்காவிலிருந்து விலகல் என்றும் கூறலாம். இது ஒரு ஆயுத வர்த்தகம் மட்டுமல்ல, மேற்கு நாடுகளின் புவிசார் அரசியலின் மாற்றம். அதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். உக்ரைனுக்கு நூறு ரஃபால் விமானங்களை கொடுக்கும் ஒப்பந்தம் ஒன்று பிரான்சில் கையொப்பமிடப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் வருங்கால ஐரோப்பிய திட்டம் ஒன்று உள்ளது. அத்துடன் ஐரோப்பியர்களின் அமெரிக்க ஒதுக்கலும் எட்டி பார்க்கின்றது. உலக ராணுவ சமநிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு விசித்திரமான மாற்றம் இப்போது உக்ரைன் ஐரோப்பிய பாதுகாப்பு வட்டாரத்தில் அமைதியாக நடந்து கொண்டு வருகிறது. வேறு எந்த நாட்டையும் விட ரஷ்யாவின் ராணுவ தாக்குதல்களை நேரடியாக எதிர்கொண்டு வரும் உக்ரைன் தன்னுடைய விமானப்படையை முழுமையாக புதுப்பிக்க பெரும் முயற்சியை தொடங்கியுள்ளது. இதன் மையத்தில் ஒரே கேள்வி, உக்ரைனின் வான் பகுதியை யார் காப்பாற்றப் போகிறார்கள்? இந்த கேள்விக்கு விடையை தேடுவதற்காக உக்ரைன் தற்போது உலகின் மிக முன்னேற்றகரமான இரண்டு போர் விமானங்களான ரஃபால் மற்றும் Gripen E வாங்குவதற்கான ஒப்பந்தங்களை செய்துள்ளது. ஆனால் இந்த முயற்சியின் பின்னால் நின்றிருப்பது சாதாரண பாதுகாப்பு தேவை அல்ல. இது ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிந்தைய எதிர்கால ஐரோப்பிய பாதுகாப்பு அமைப்படி எப்படி இருக்க போகிறது என்பதை காட்டும் பெரிய அரசியல் ராணுவ கட்டமைப்பு. பாரிஸில் நடந்த உயர்மட்ட கூட்டத்தில் உக்ரைன் தலைவர் செலன்ஸ்கியும் பிரான்ஸ் தலைவர் இமானுவேல் மேக்ரோனும் இணைந்து நூறு புதிய Rafale F four விமானங்களை வாங்கும் நோக்கு கடிதத்தில் கையொப்பமிட்டனர். இது உக்ரைனின் எதிர்கால விமானப்படையின் முதல் பெரிய கல்லாக பார்க்கப்படுகின்றது. இதுவே உக்ரைனின் முழு விமானப்படைக்கு ஒரு புதிய யுகம் ஆரம்பமாகிறது என்ற உணர்வை பிரான்ஸ் வெளிப்படையாக காட்டியது. காரணம், Rafale F four என்பது இன்று உலகின் சுய கட்டுப்படுத்தப்பட்ட நெட்வொர்க் போர் முறை செய்யக்கூடிய மிக குறைந்த விமான ரகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுய கட்டுப்படுத்தப்பட்ட நெட்வொர்க் போர் என்பது விமானங்கள் அதிக அளவு சுயாட்சி மற்றும் தன்னிறைவுடன் செயல்படும் அதே வேளையில் ஒரு பெரிய நெட்வொர்க்குடன் இணைந்திருக்கும். இந்த ஒப்பந்தம் ஒரு சாதாரண ஆயுத வாங்குதல் அல்ல. இது உக்ரைன் எதிர்காலத்தில் எந்த நாட்டை அல்லது நாடுகளை நம்பி நிற்கின்றது என்பதை உலகம் முழுக்க அறிவிப்பது போல உள்ளது. அது அமெரிக்கா அல்ல ஐரோப்பா. குறிப்பாக ரஷ்யா கடுமையாக தாக்கும் நேரத்தில் உக்ரைன் தனது பாதுகாப்பு உள்கட்டமைப்பு முழுவதையும் ஐரோப்பிய தரத்திற்கு மாற்றிக்கொள்ளும் ஆரம்ப கட்டமே இது.
ஆனால் இங்கே ஒரு பெரிய சந்தேகம் வருகிறது. நூறு ரஃபால் விமானங்கள் வேண்டும் என்று உக்ரைனின் இலக்கு உண்மையில் சாத்தியமா? முதலில் பளிச்சென்று தென்படுவது இது சாதாரண ஒப்பந்தம் அல்ல. இது முழு ஐரோப்பிய கண்டத்தையும் பாதிக்கும் நீண்டகால அரசியல், பொருளாதார, ராணுவ பிணைப்பு. பிரான்ஸ் வழங்கும் Rafale F four, Sweden வழங்க முன்வந்துள்ள Gripen E இவை இரண்டும் உக்ரைனின் தற்போதைய விமானப்படை வசதியை விட பத்தாயிரம் மடங்கு முன்னேறியவை. ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக நிதி, உள்கட்டமைப்பு, பயிற்சி, பராமரிப்பு போன்றவை உக்ரைன் போன்ற போரில் சிக்கிய நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலாகும். உக்ரைன் தலைவர் செலன்ஸ்கி பிரான்ஸ் விமான தளத்தில் உள்ள ரஃபாலை நோக்கி உலகின் மிக வலுவான வான்படை பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கப் போகிறோம் என்று கூறிய போது அந்த வார்த்தையின் பின்னால் உள்ள உணர்வு சும்மா அரசியல் பேச்சல்ல. ரஷ்யா வாரத்திற்கு சராசரியாக ஆயிரத்தி எழுநூறு ஆளற்ற விமானங்கள் மற்றும் கணிசமான எண்ணிக்கையிலே ஏவுகணைகளை உக்ரைன் மீது ஏவுகிறது. இப்படியான சூழலில் தான் மேக்ரோன் ரஃபால் நூறை திட்டமிட்டிருக்கின்றோம், அது மிகப்பெரியது, அது உக்ரைனின் ராணுவத்தை மீண்டும் எழுப்ப வேண்டிய மருந்து என்று கூறினார். மேக்ரோன் எப்போதுமே ராணுவ சாதனங்கள் விஷயத்தில் அமெரிக்க தயாரிப்புகளை எதிர்ப்பவர். ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க ராணுவ சாதனங்களை தவிர்த்து எப்போதும் ஐரோப்பிய தயாரிப்புகளை வாங்க வேண்டும் என்று உரக்க குரல் கொடுப்பவர். பிரெஞ்சு விமானப்படையில் உள்ள போர் விமானங்களில் ஒற்றை விமானம் கூட அமெரிக்க தயாரிப்பு இல்லை. கடந்த மாதம் மற்றொரு ஐரோப்பிய நாடான ஸ்வீடன் உக்ரைனுடன் நூற்றி ஐம்பது கிரிப்பன் இ விமானங்களை வாங்கும் நோக்கு கடிதத்தில் கையொப்பமிட்டது. இதற்கு பின்னால் ஒரு முக்கிய உண்மை உள்ளது. Gripen E என்பது மிகவும் குறைந்த பராமரிப்பு செலவில் அதிக ஆபரேஷன் நேரம் வழங்கக்கூடிய போர் விமானம். அமெரிக்காவுடன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ள கனடா அந்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டு Gripen E விமானங்களை வாங்குவதை பரிசீலிக்கிறது. ரஷ்யா போர் புரிவது போன்ற பறக்கும் ஆளற்ற விமான ஏவுகணை அலைகளை எதிர்கொள்வதற்கு Gripen E சிறந்தது என்று பல ராணுவ தரவுகள் காட்டுகின்றன. ஆனால் இங்கே ஒரு கடினமான உண்மை, உக்ரைன் இந்த இரண்டு வகை விமானங்களையும் சேர்த்து இருநூறுக்கும் மேல் வாங்கும் கனவு காண்கின்றது. ஆனால் இவை அனைத்துக்கும் நிதி எங்கே? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐக்கிய அரபு அமீரகம் எண்பது ரஃபால் வாங்க பதினாறு பில்லியன் டாலர் செலவு செய்தது. அப்படி இருக்க நூறு ரஃபால் விமானங்களை வாங்குவது உக்ரைனுக்கு மிகப்பெரிய பொருளாதார சுமை. இந்த சுமையை குறைக்க இயுவின் திட்ட நிதி மற்றும் ஐரோப்பாவில் முடக்கப்பட்டுள்ள ரஷ்யாவுக்கு சொந்தமான சொத்துக்கள் பயன்படுத்தப்படும் என்றாலும் இயு அதனை இன்னமும் நடைமுறையில் அங்கீகரிக்கவில்லை. ஆனால் உக்ரைனின் நோக்கம் தெளிவு. ரஷ்யா போல ஒரு மிகப்பெரிய ராணுவத்தை எதிர்கொள்வதற்கு உக்ரைன் தன்னுடைய விமானப்படையை உலகின் உயர்ந்த தரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. இதன் மையத்தில் இன்னும் ஒரு மிக முக்கிய விவரம் உள்ளது. உக்ரைன் தற்போது சாம்ட் டி உட்பட முன்னேற்றமான ஐரோப்பிய ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகளை பயன்படுத்துகின்றது. பிரெஞ்சு ராணுவத்தின் கூற்றுப்படி சாம்ட் டி அமெரிக்க தயாரிப்பு பேட்ரியோட்டை விட ரஷ்யாவின் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை துல்லியமாக இடைமறிக்கிறது. அமெரிக்காவிலிருந்து வந்த கடந்த சில தகவல்கள் பேட்ரியோட் சில முன்னேற்றகரமான ரஷ்ய ஏவுகணைகளை எதிர்கொள்வதில் பலவீனமாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இதுவே உக்ரைன் ஏன் Rafale F four போன்ற போர் விமானங்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கான பதில். இந்த ஒப்பந்தத்தின் பின்னால் இன்னும் ஒரு ஆழமான சிந்தனை உள்ளது. ரஃபாலின் ஏ ஏ எஸ் எம் ஹேமர் வெடிபொருள், ஸ்கல்ப் இஜி ஏவுகணை மற்றும் வரவிருக்கும் மிகா என்ஜி ஏவுகணை இவை அனைத்தும் உக்ரைனுக்கு ஏற்கனவே அறிமுகமானவை.
இது உக்ரைனுக்கு எதிர்காலத்தில் ஒரு ஆயுத களஞ்சியத்தை உருவாக்கும் சக்தியை அளிக்கும். இதன் மூலம் உக்ரைனின் அணிவகுப்பு, பராமரிப்பு, தாக்குதல் திறன் அனைத்தும் ஒரே ஆர் அண்ட் டி வட்டாரத்தில் இருக்கும். இது ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல்களை எதிர்கொள்வதில் அதிக துல்லியம் மற்றும் வேகத்தை தரும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஐரோப்பா அமெரிக்காவிலிருந்து விலகி போவதை குறிக்கும். ட்ரம்பின் அடாவடி போக்கு அமெரிக்காவின் நீண்டகால நட்பு நாடுகள் பலவற்றை அமெரிக்காவிலிருந்து விலகிச் செல்ல வைத்துள்ளன. அமெரிக்காவுடன் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ள கனடா அந்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டு ஐரோப்பிய கிரிப்பனி விமானங்களை வாங்குவதை பரிசீலிப்பதன் காரணமும் ட்ரம்ப் மீது கனடியர்களுக்கு ஏற்பட்டுள்ள கோபம்தான். அமெரிக்காவின் அண்டை நாடான கனடாவை அமெரிக்காவிலிருந்து விலகிச் செல்லும் நிலையில் ஐரோப்பியர்களிடமிருந்து எதை எதிர்பார்க்க முடியும்? ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயம், பிரான்ஸ் மற்றும் உக்ரைன் இணைந்து இன்செப்டர் ஆளற்ற விமானங்களை உருவாக்க போகிறார்கள். இது ரஷ்யா ஐரோப்பிய வருங்கால போரின் எந்த நேரமும் மாறும் விமான போர் தந்திரங்களை எதிர்கொள்வதற்கான ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. உக்ரைன் இப்போது உலகம் முழுக்க ராணுவ துறையில் நடக்கும் மிகப்பெரிய கட்டமைப்பு மாற்றத்திற்கான மையமாக மாறி வருகிறது. இதில் சிறிது கூட மிக இல்லை. ரஷ்யா உக்ரைன் போர் ஒரு புதிய யுகத்தை ஆரம்பித்து விட்டது. ஏவுகணை, ஆளற்ற விமான, உயர்தர விமான அமைப்புகளின் யுகம். இந்த யுகத்தில் யார் முன்னணியில் நிற்கப் போகின்றார்கள்? உக்ரைன் தற்போது பிரான்ஸ், ஸ்வீடன், பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மிகப்பெரிய ஆயுத வழங்கல் அமைப்புகளின் சந்திப்புள்ளியில் நிற்கின்றது. இது தொடக்கம் மட்டுமே. உக்ரைனின் வானத்திற்கான இந்த பெரிய மாற்றத்தை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டுமெனில் இன்று அந்த நாடு எங்கு நிற்கின்றது என்பதை முதலில் பார்க்க வேண்டும். உக்ரைன் தற்போது வைத்திருக்கும் பெரும்பாலான போர் விமானங்கள் பழைய சோவியத் கால மிக் டுவெண்ட்டி நைன் மற்றும் எஸ் யூ டுவெண்ட்டி செவன். இவை ரஷ்யாவை எதிர்கொள்வதற்கு தகுதியற்றவை அல்ல. ஆனால் காலத்தால் பழுதாகி பராமரிப்புக்கு ரஷ்ய உதிரி பாகங்கள் தேவைப்படும் விதத்தில் வடிவமைக்கப்பட்டவை. ஒரு நாட்டின் விமானப்படை இதுபோல எதிரியின் வர்த்தகத்தையே நம்பி வாழ முடியாது. இதுதான் உக்ரைன் கடந்த காலத்தில் விட்ட மிகப்பெரிய பிழை. அதனால் தான் இன்று மேற்கு நாடுகளின் வான்படை கட்டமைப்பில் சேர முயற்சி செய்கின்றது. ரஃபால், கிரிப்பன் இ மட்டுமல்ல, உக்ரைன் ஏற்கனவே அமெரிக்க தயாரிப்பு எஃப் சிக்ஸ்டீன் பயிற்சி கட்டத்திலும் நுழைந்து விட்டது. பல மாதங்களுக்கு முன்பே நெதர்லாண்ட்ஸ், டென்மார்க் உட்பட ஐரோப்பிய நாடுகள் தங்களிடம் உள்ள பழைய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை உக்ரைனுக்கு வழங்க ஒப்புக்கொண்டன. ஆனால் இங்கே ஒரு மறைமுகமான உண்மை இருக்கின்றது. எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் உக்ரைனுக்கு கிடைத்தாலும் அவை அனைத்தும் பழைய பிளாக் பதிப்புகள். உக்ரைன் விரும்புவது அதிநவீன ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறை விமானங்களை. அது Rafale F four, Gripen E போன்றவை. ஏனென்றால் இந்த இரண்டும் நவீன மின்னியல் போர் முறை சூழ்நிலைக்கு உருவாக்கப்பட்டவை. ரஷ்யாவின் S four hundred, S five hundred ராடார்களை கடந்து செல்ல வேண்டுமெனில் ஸ்டெல்த் அல்ல ஸ்மார்ட் ஏவியோனிக்ஸ் தான் தேவை. இதுதான் ரஃபாலின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றது. இதற்கு விதிவிலக்காக கிரிப்பன் இ ஒரு வேறு தந்திரத்தை பயன்படுத்துகின்றது. கிரிப்பன் இ ஸ்டெல்த் போல லோ அப்சர்வபிள் அல்ல, ஆனால் அதன் மின்னணு எதிர் நடவடிக்கைகள் மிகவும் வலிமையானவை. பல நிபுணர்கள் கிரிப்பன் இயை ரஷ்யாவின் மேம்பட்ட வான் பாதுகாப்பை குழப்பி அதன் விமானிகளை குருடாக்கும் விமானம் என்று வர்ணிக்கின்றார்கள். பெரிய சவால்களால் நிரம்பிய சூழலில் உக்ரைன் ஏன் இன்னமும் பெரிய கனவு காண்கின்றது? அதற்கு காரணம் மிக தெளிவு. உக்ரைன் என்று போரிடுவது வெறும் நிலம் காப்பாற்ற மட்டுமல்ல, அது ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பா முழுவதுமாக உருவாக்கும் பாதுகாப்பு பல கட்டத்தை பாதுகாப்பதற்காக.
இதுவே ஐரோப்பிய நாடுகள் ஏன் உக்ரைனுக்கு இந்த அளவுக்கு ஆழமான ராணுவ உதவி வழங்குகிறார்கள் என்பதற்கான உண்மை. உக்ரைன் வீழ்ந்தால் ரஷ்யாவின் தாக்குதல்கள் அடுத்த பத்து வருடங்களில் ஐரோப்பாவின் கிழக்கு எல்லைகளில் பரவிவிடும். இதை தடுக்க ஐரோப்பா உக்ரைனை ஒரு முன்னோக்கிய பாதுகாப்பு கவசம் போல உருவாக்க வேண்டியது அவசியம். இதற்காகவே பிரான்ஸ் ரஃபாலை முன்வைக்கின்றது. ஸ்வீடன் கிரிப்பன் ஈயை தர தயாராக இருக்கிறது.